Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் thakkali kara chutney எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி கூட இட்லி, தோசை, ஆப்பம் இதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 6 காஞ்ச மிளகாய் காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் 6 சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போது வெங்காயம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் 4லேருந்து ஒரு 5 தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தக்காளி நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கணும். இப்போது தக்காளி நல்லா சுருளை வதக்கி விட்டாச்சுங்க. இது கூடவே 8 பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 3 தேங்காய் பத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காவும் பூண்டும் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட தேவையில்ல. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. இப்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இது வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தட்கா பேனை சூடுபடுத்திக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியில் இதை சேர்த்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.